Welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நான் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா கேரளாக்கு. கேரளாவில் Thalassery யிலேருந்து கொட்டியூர் டெம்பிள் எப்படி போகிறதுன்றதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
Pebbles Tamil.
கொட்டியூர் டெம்பிளுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா கண்ணூர் ஏர்போர்ட் தாங்க. நியர் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா Thalassery ரயில்வே ஸ்டேஷன். இந்த கொட்டியூர் அம்பலத்துக்கு போகிறதுக்கு ரயில் வசதி எதுவுமே கிடையாது. பக்கத்துலேயே இருக்கிறது தான் இந்த Thalassery பஸ் ஸ்டாண்ட். இங்கேருந்து உங்களுக்கு பஸ் வசதி அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நீங்க பார்க்கறது தான் இந்த இக்கரை கொட்டியூர். உற்சவ காலத்துல இந்த கோவில்ல எந்த ஒரு பூஜை புனஸ்காரங்கள் எதுவுமே நடைபெறாதுங்க. அக்கரை கொட்டியூர் போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இங்க முன்னாடி நீங்க பார்க்கறது தான் ஓடப்பூ. ஒவ்வொரு வீட்டு முன்னாடியும் இந்த ஓடப்பூ கட்டுறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லை, உங்களோட வாகனங்கள்லையும் சின்னதாக இந்த ஓடப்பூ கட்டப்படுது. திருவிழாக்கு நிறைய ஊர்லேருந்து வந்து கடைகள் போடுவாங்க. போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடுவில் ரெண்டு ஆற்றை கடந்து தான் இந்த கோவிலுக்கு போவீங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த கோவிலுக்கு போகிற வழிங்க. கோவிலை சுற்றி உங்களுக்கு தண்ணீரால் சூழப்பட்டிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த கொட்டியூர் டெம்பிளோட மெயின் பிளேஸ். இங்கே நீங்கள் பார்க்குற இந்த மணித்தரா ஓலைக்கு கீழே தான் சிவபெருமான் சுயம்புலிங்கமாக நம்மளுக்கு காட்சி தராரு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த ஜலத்துக்கு நடுவில் அம்மாரக்கல்லில் பார்வதி தேவியும் நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாங்க. இப்போ வாங்க இந்த கொட்டியூருக்கு எப்படி போகலான்றதை நம்ம பார்க்கலாம்.
வாங்க, இங்கேருந்து டெம்பிளுக்கு எவ்வளோ நேரத்தில் போகலான்றதை நம்ம பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்ம போற இந்த ஆன்மீக பயணம் பார்த்தீங்கன்னா கேரளாவிலேயே இருக்கிற ஒரு அற்புதமான திருக்கோவிலுக்கு தாங்க. அதுவும் சிவன் கோவிலுக்கு. இப்போ நான் Thalassery யில இருந்து இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்றேன். Thalassery யில இருந்து கூத்துப்பரம்பா போறதுக்கு உங்களுக்கு ரெண்டு வழி இருக்கு. நான் Thalassery யில இருந்து பத்து கிலோமீட்டருக்குல இருந்து தான் போறேன். நீங்க Thalassery யில இருந்து கூத்துப்பரம்பா பஸ் ஸ்டாண்டுக்கு மேப் போட்டீங்கன்னாலும் ஈஸியா போயிடலாம். இப்போ எனக்கு முன்னாடி நீங்க பாக்குறது தான் கோழிக்கோடு கண்ணூர் பைபாஸ் ரோடுங்க. இப்போ வாங்க இந்த கொட்டியூர் கதைக்கு நம்ம போகலாம். கொட்டியூர், இப்ப நம்ம போற கொட்டியூர் அம்பலம் கேரளா மாநிலத்துல வயநாடுக்கும் Thalassery க்கும் இடையே இருக்கிற ஒரு சிறிய கிராமம் தான் இந்த கொட்டியூர். இந்த கொட்டியூர் டெம்பிளுக்கு தென்னாட்டு காசின்ற ஒரு சிறப்பு பெயரும் உண்டு. சரி, டிராவலையும் கொஞ்சம் பார்ப்போம், அதுக்கப்புறம் திரும்ப இதே கதைக்கு வருவோம். கேரளா பைபாஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். பக்கத்தில் அந்த அளவுக்கு கடைகள்லாம் இருக்காது. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா டவுன் டு டவுன் தான் நிறைய ஷாப்ஸ் அவைலபிளாக இருக்கும். இப்போ நம்ம இந்த கூத்துப்பரம்பா வந்து ரீச் பண்ணிட்டோங்க. இங்கே உங்களுக்கு டிஸ்டன்ஸ் போர்டு பார்க்கலாம். இங்கேருந்து மைசூர் நூற்றி அறுபத்தெட்டு கிலோமீட்டர், பெங்களூர் முந்நூறு கிலோமீட்டர், கண்ணூர் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கிலோமீட்டருங்க. இப்போ நம்ம இந்த கூத்துப்பரம்பு மெயின் ஜங்ஷனுக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கறது தான் Thalassery மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர்றதுக்கு உண்டான வழிங்க. நீங்கள் பார்க்குற இந்த கதகளி பிக்சர் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் கூத்துப்பரம்பா பஸ் ஸ்டாண்டுங்க. இந்த கொட்டியூர் அம்பலத்துக்கு Thalassery யிலேருந்து காலையில் ஆறு மணிலேருந்து பஸ் வசதி அவைலபிளாக தான் இருக்கும்.
இப்போது நம்ம கூத்துவரம்பும் கிராஸ் பண்ணி தான் வந்துட்டுருக்கோம். உங்களோட ஓட் car பைக்கில் வரதா இருந்தால் மேப் போட்டு வந்துடலாம். இல்லை பட்ஜெட் கம்மினா நீங்கள் பஸ்லேயும் வரலாம். முடிஞ்ச அளவு சீக்கிரமாக ஒரு five o'clock four o'clock உள்ள சாமியை பார்த்துட்டு திரும்ப வர்றது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ வாங்க திரும்ப கதைக்கு போவோம். இந்த கொட்டியூர் கோயிலோட ஸ்தல புராணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் பிரம்மா, விஷ்ணு, சிவன், பகவதி அதாவது பார்வதி தேவி இவங்களோட தெய்வீக இருப்பிடமா இந்த கோயில் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறதா தொன்மை மரபுகள்ல கூறப்பட்டிருக்கு. ஒரு காலத்துல தக்ஷன்ற அரசன் ஒரு மிகப்பெரிய தக்ஷயாக்னம் இங்க நடத்திருக்காரு. கொட்டியூர் வந்து சக்தியோட மிக புனிதமான ஆலயங்கள்ல ஒன்னா கருதப்படுது. சதிதேவிக்கு இந்தியாவிலேயே மிக குறைவான ஆலயங்கள் மட்டும்தான் இருக்கு. அதுல இந்த கொட்டியூரும் ஒண்ணுங்க. அந்த காலத்துல இருந்தே இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மண்டபங்கள்லாம் எதுவுமே எழுப்பப்படவில்லை. இந்த அக்கரை கொட்டியூர்ன்றது இன்னும் அப்படியே தாங்க இருக்கு.
கேரளத்தில் நல்ல அழகழகான வீடுகள்.
கேரளா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடுகளாக தான் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ரோடுக்கெலாம் ஒன்றுமே குறைய சொல்ல முடியாதுங்க. ரோடு எல்லாமே பக்காவாக இருக்கும். பட் இப்போ நம்ம கிட்டத்தட்ட மலை அடிவாரத்துக்கு கீழே தான் போயிட்டுருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. Travel வைஸ் பார்க்கும்போது ரெண்டு பக்கம் அடர்ந்த காடுகளாகவே இருக்குது. இப்போது அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது தான் இந்த அடிவாரம் பஸ் ஸ்டாப்புங்க. இது ஒரு மெயின் பஸ் ஸ்டாப் தான். ரைட் ஹேண்ட் சைடு நீங்கள் போனீங்கன்னா மானந்தவாடி, வயநாடு, சுல்தான் பத்தேரிக்கு எல்லாமே போகிறவங்க போகலாம். இப்போ நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு இந்த கொட்டியூர் டெம்பிள் போக போகிறோம். கரெக்டாக சொல்லணும்னா உங்களுக்கு Thalassery யிலேருந்து இந்த கொட்டியூர் வர்றதுக்கு ஓன் வெஹிக்கிளில் வர்றதா இருந்தால் டூ ஹவர்ஸ் ஆகும்.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம Thalassery யிலேருந்து கூத்துவரம்பு வழியாக இப்போ நெடும்புயல் வந்திருக்கோம். நெடும்புயல்லேருந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் தாங்க கொட்டியூர் டெம்பிள்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பஸ்ஸு தான் கேரளாவோட மெயின் கவர்மெண்ட் பஸ். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கு ஆன வண்டின்ற இன்னொரு பேரும் இருக்குது. நிறைய பேருக்கு இந்த பஸ்ஸில் மலை ஏறுறதுலாம் ரொம்பவே பிடிக்கும். அடர்ந்த காடுகளுக்கு மத்தியில தான் இப்போ இந்த கோவில் இருக்கு. அதுதான் நம்ம பார்க்க போறோம். சிவனை பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த யாகம் நடந்த இடம் தான் அம்மாரக்கல்லு தரா. இங்கே தான் சக்தியை எல்லாரும் வணங்குறாங்க. அனைத்து சக்திகளும் இந்த சக்தி பீடத்துல ஒன்று சேர்றதா சொல்லப்படுது. பழங்காலத்துல இருந்தே இந்த கோயிலுக்கு வடக்கேஸ்வரம்ன்ற ஒரு பெயரும் இருக்கு.
പേരാവൂര് മണത്തണ വഴി കൊട്ടിയൂർ.
நெடும்புயல் தாண்டி உங்களுக்கு ரோடு சிக்ஸ்டீன் கிலோமீட்டர் வரும்போது ரெண்டாக பிரியுங்க. அதில் ரைட் ஹேண்ட் சைடு போகிறது தான் இந்த கொட்டியூர் டெம்பிளுக்கு போகிறதுக்கு உண்டான வழி.
இப்போ நம்ம போய் பார்க்க போகிறது இந்த இரண்டு மாதம், அதாவது மே இருபத்தஞ்சிலிருந்து ஜூன் வரைக்குமே நடைபெறுகிற ஒரு திருவிழா தாங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ நெடும்புயலிருந்து நம்ம வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது அடுத்ததாக உங்களுக்கு வரப்போகிறது கேளகம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மலைப்பகுதி தான். எனக்கு முன்னாடியும் நீங்கள் மலைகளை பார்க்கலாம். இப்போது நம்ம கேளகம் வந்து ரீச் பண்ணியிருக்கோங்க. கேளகத்திலேருந்து உங்களுக்கு கொட்டியூர் டெம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் கிலோமீட்டர்ஸ். கேளகம் ஒரு முக்கியமான ஜங்ஷனாக தாங்க இருக்கும். இங்கே நிறைய ஷாப்ஸு, ஹோட்டல்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்கும். பட் ஆனால் இங்கேருந்து செவன் கிலோமீட்டர்ஸ் இருக்குது. கொட்டியூரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஹோட்டல்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்காது. அந்த நேரத்தில் அந்த திருவிழா டைமில் வர்றவங்க ஹோட்டல்ஸ் போடுவாங்க. அக்கரை கொட்டியூர் கோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைகாசி பண்டிகை இருபத்தேழு நாள் மட்டும்தான் திறந்திருக்கும். மற்ற நாட்கள் ஆண்டு முழுவதுமே இது க்ளோஸில் தாங்க இருக்கும். வெப்சைட்டில் இந்த திருவிழா நாட்கள் எப்போன்னு பார்த்துட்டு அதுலேயும் பெண்கள் வரக்கூடாத நாட்கள்னு ஒரு மூன்று நாட்கள் இருக்குது. நீங்கள் ஃபேமிலியாக வரதா இருந்தால் அதையும் கவனிச்சுட்டு இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா இந்த சிவபெருமானை பார்க்கலாங்க.
நெடும்புயல் தாண்டின உடனே வர்றது தான் இந்த கேளகம். கேளகம் தாண்டி ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ்லேயே இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா கொட்டியூர் டெம்பிள். இப்போ நம்ம அடுத்த டெஸ்டினேஷனை தான் ரீச் பண்ண போகிறோம்.
எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கறது தான் இந்த மலைகளுக்கு நடுவில் இருக்கிறது தான் கொட்டியூர் டெம்பிள். இங்கேருந்து ஜஸ்ட் த்ரீ கிலோமீட்டர்ஸில் தாங்க இருக்குது. இந்த இடத்துல தான் ஒரு சுயம்பலிங்கம் கிடைக்குது. அதுதான் இப்போ நம்ம போய் பார்க்க போகிற அக்கரை கொட்டியூர் டெம்பிளுங்க. கொட்டியூர் டெம்பிளில் மொத்தம் உங்களுக்கு ரெண்டு கோயில் இருக்குது. அதாவது நீங்கள் போய் பஸ் ஸ்டாண்டில் நிறுத்தி உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைட்லேயே இக்கரை கொட்டியூர் இருக்கும். அதே நேரத்தில் ஆற்றுக்கு அந்த பக்கம் கிழக்கு வாயிலில் உங்களுக்கு அக்கரை கொட்டியூர் இருக்கும்.
ഇതാ ഞാൻ പറഞ്ഞ ബ്രിഡ്ജ്.
விழாவோட தேவைக்கு ஏற்ப ஆபரண அறை, வாழ்வைக்கும் அறை, மடப்பள்ளி அறை, இது மாதிரி சின்ன சின்ன அறைகளும் குடில்களும் மட்டும்தான் இந்த கோவிலை சுற்றி அமைக்கிறாங்க.
ഇവിടെയല്ലേ ലാസ്റ്റ് ടൈം നിൽക്കും നമ്മൾ. മൂന്നാ അതാണ്
எனக்கு left hand side right hand சைட்லாம் நீங்கள் நிறைய கடைகளை பார்க்கலாம்.
ഇവിടെ ഈ പറഞ്ഞ പോലീസ് ഉണ്ട്.
இது எல்லாமே இந்த வைகாசி மகோத்சவத்துக்காக அமைக்கப்பட்ட கடைகள் தான்.
പറഞ്ഞ പോലീസ് ഉണ്ടാവാ.
லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குற இந்த பஸ் ஸ்டாண்டு தாங்க கொட்டியூர் பஸ் ஸ்டாண்ட். இங்கே வந்து தான் நீங்கள் உங்களுக்கு Thalassery ஆகட்டும், கண்ணூர் ஆகட்டும் போக வேண்டிய இடங்களுக்கு பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும்.
പോലെ അപ്പുറം പോവാ.
இந்த இடத்துல ரெண்டு விதமான கோவில் இருக்குது. ஒன்று அக்கரை கொட்டியூர், இன்னொன்று இக்கரை கொட்டியூர். மெயினாக இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடு நீங்கள் பார்க்குற அக்கரை கஷேத்திரத்துக்கு தான் போகிறதுக்குண்டான வழி தாங்க அது. இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். இந்த தட்சிண் தாடியை வீடுகளில் நீங்கள் முன்னாடி கட்டினீங்கன்னா சிவபெருமானோட அருள் இருக்கிறதா நம்பப்படுது. இது இந்த கோவிலோட ஒரு அற்புதமான விஷயங்க. எல்லாருமே வர்றது பார்த்தீங்கன்னா அக்கரை கொட்டியூரில் நடக்கிற இந்த ரெண்டு மாத திருவிழாக்காக தான். நான் இந்த காரை பார்க் பண்ணிட்டு இந்த கொட்டியூர் சிவன் டெம்பிள்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரேங்க.
ഇതാ ഇതല്ലേ ഇവിടെയല്ലേ വിടുക?
இந்த travel வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சிவன் கோயிலுக்கு போகணுன்னாலும் கரெக்டாக அந்த W W W Kottiyur Devaswom dot காமில் போய் பார்த்துட்டு நீங்கள் இந்த கோவிலுக்கு போய் பாருங்கள்.
പോവാ.
Pebbles Tamil.